ராணிப்பேட்டை தொகுதியில வந்து நேத்து வேட்பாளர் தாக்கப்பட்டதா ஒரு தகவல் வந்திருக்குது. என்ன நடந்ததுங்கிறத பகிர்ந்துக்கிற முடியுமா?
ஆமாங்க அண்ணா, அது நம்ம திமுக பற்றி நம்ம பேசும்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கிற திமுக நபர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நேராக டூ வீலர்லேருந்து வந்து அங்கே வந்து குடிபோதையில் வந்து குடிச்சிட்டு வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து வேகமாக வண்டியில் ஹார்ன் அடிச்சு வந்து நம்ம ரெண்டு பக்கம் சேர் போட்டிருக்குங்க, நாற்காலி போடுற ரெண்டு போடுவோம் இல்லைங்களா?
ஆ. சரி சரி.
அது நடுவில் அந்த கேப் இருக்கிற அங்கே நிற்க வச்சுட்டு, யார் அது திமுக பற்றி பேசுகிறவன் எவன்டா அவன், எங்களை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது, எங்கள் அமைச்சர் எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்துருக்காரு, இப்படி எல்லாம் பேசினா அப்படி இப்படின்னு பேசும்போது நாங்களும் நீ சரி உனக்கு அவ்வளோ கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தில்லு திறமை இருந்தால் எங்கள் கூட வாங்க, ஸ்டேஜில் ஏறி நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் பேசலாம், விவாதிக்க நாங்கள் ரெடியான்னு பேசும்போது அதை கூட்டத்தில் இருந்து என்ன பண்ணிட்டானுங்க, ரெண்டு பேர் கல் எடுத்து அடிச்சிட்டு இருக்கானுங்க.
ஆ. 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 அவங்க வந்து டூ வீலர்ல மேடையை நோக்கி ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வந்தாங்கன்னு சொல்றீங்க.
இப்போ
அந்த சமயத்துல காவல்துறையினர் அதை வந்து தடுத்து நிறுத்தலையா?
ம் காவல்துறை அதை கண்டுக்கலீங்களே, அவங்க கண்டுப்பா அவங்க எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, ராணிப்பேட்டை காவல் நிலையத்துக்கும் இருக்கிற கல்மேல் குப்பம் பகுதிக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும், பன்னெண்டு கிலோமீட்டர் வரும்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் அந்த அடுத்த அந்த பிரச்சனை நடந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே காவல்துறையை வந்து வராங்க ஒரு அடி.
ஆ.
ஆனால் அங்கே மூணே பேர் தான் இருக்காங்க, ரெண்டு பெண் காவலர்கள், ஒரு ஆண் காவலர்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ஆனால் பிரச்சனை முடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. அப்போ எல்லாமே வந்து திட்டமிட்ட அது இதுதான். அவங்க எங்கே வெயிட் பண்ணியிருந்துருப்பாங்க?
அந்த வாகனத்துல வந்தவங்க எத்தனை பேரு? திமுக காரவங்க தாக்குறதுக்கு வந்தவங்க.
அவங்க ரெண்டு பேர். ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பத்து ஏழு எட்டு ஒம்பது பேராக மாட்டாங்க.
அப்ப இவங்க திட்டமிட்டு தான் வந்திருக்கிறாங்க. மொத நீ ரெண்டு பேர் போ, அப்புறம் நாங்க எல்லாரும் வாரோங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். அதே போல் காவல்துறை நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் பிரச்சனை பண்ணுறேன், நான் போயதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே இது பண்ணுற மாதிரி மேனேஜ் பண்ணுங்க.
இந்த விவகாரம் நடக்கும்போது மேடையில பேசிக்கிட்டு இருந்தவர் யாரு?
நம்ம சல்மானுங்க, மாநில இளைஞர் பாச ஒருங்கிணைப்பாளர்.
அதான் நேற்று வந்து நம்ம க- கல்மேல்குப்பம் பகுதி வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் தயார் பண்ணோம்.
ஆ.
ஆறரை மணிக்கு ஆறரை மணிக்கு தொடங்குச்சு.
ஆ.
எட்டரை மணி அளவில் வந்து திமுக கரவேட்டி கட்டின்னு ஒரு பத்து பேர்கிட்ட வந்தாங்க.
ஆ.
பேச்சை நிப்பாட்டுங்க, கூட்டம்லாம் போ பேச்சு நிப்பாட்டுங்க. பத்து மணி இருபது பேர் வந்துருப்பாங்க திமுகலேருந்து.
சரி சரி.
எல்லாம் கரவேட்டி கட்டிட்டு எல்லாம் வந்தாங்க. கரவேட்டி ச- சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நிப்பாட்டுங்கன்னாங்க.
ம் ம். ம்.
எதுக்குன்னு கேட்டோம்.
ம்.
வேட்பாளர் அறிமுக கூட்டம் வேட்பாளர் மட்டும் இது பண்ணுங்க, நீ திமுக விமர்சிக்கக்கூடாது.
ம். ம்.
திமுகவை நான் வந்து உரிமை விசாரி விமர்சிக்கலையே. போன வாரம் தேர்தல் அறிக்கையில் ஒன்று கொடுத்த, அது நிறைவேற்றினியா?
ம், ம்.
குரோமியம் கழிவு எடுக்கிறேன்னு சொன்னேன், அதை நிறைவேற்றினியா?
ம்.
இல்லை. நீட்டுக்கு எதிராக பேச போறியா? இல்லை. இது என்னோட அடிப்படை உரிமை, இதை கூட பேசக்கூடாதுன்னு சொல்றது நீ யாருன்னு நாங்கள் பேசுகிறோம்.
ம். ம்.
உடனே அவங்க பேசுறது வந்து ஓத்தாங்கம்மா தேடியா போய் அப்படின்னு ஒரு ஒரு வல்கராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
வல்கராக பேச ஆரம்பிச்சு க கற்களை கொண்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. டெல்லி கற்கள் பக்கத்தில் கொட்டியிருந்தாங்க கூட்டத்து பக்கத்துலேயே.
ம், ம். ம், ம்.
அந்த கற்களை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
அப்புறம் கொஞ்சம் க பிரச்சனை வந்து போலீஸ் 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 வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு மூணு பேர் தான் இருந்தாங்க போலீஸு, ரெண்டு லேடிஸ் போலீஸும் ஒரு ஜென்ட்ஸ் போலீஸும் இருந்தாங்க.
ம், ம். ம், ம்.
அதுக்கப்புறம் நிறைய போலீஸ் வந்துட்டாங்க.
ம், ம்.
போலீஸ் வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது பேர் கூட்டம் கூட்டம் முடிச்சிட்டோம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரச்சனையே போச்சு. அப்புறம் கொஞ்சம் லைட்டாக பேசிட்டு
அப்ப இந்த தி திமுக காரவங்க வந்து தாக்குதல் நடத்தினதுக்கு பிறகுமே கூட்டம் தொடர்ந்து இருக்கு, அப்படித்தானே?
ஆமா, திமுக தாக்குதல் நடந்து எட்டரைக்கு பண்ணாங்க. ஒரு கால் ஹவர் போச்சு. இருந்தாலும் நம்ம அப்படியே விட்டு போக முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க சொன்னதுக்கு வன்மையாக கண்டிச்சுட்டு நீ தாக்குதல் பண்ணதால விட்டு போகிற கூட நாங்கள் இல்லைன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் கூட்டம் முன்னேறி பண்ணோம்.
இல்ல, இப்ப அவங்க பத்து பேர் திமுக குண்டர்கள் வந்து மேடையை நோக்கி வந்து பேச்சை நிப்பாட்டுங்கன்னு சொல்லும் போதே காவல்துறை அதிகாரிகள் அதை தடுத்து நிறுத்தலையா?
இல்ல, தடுத்தாங்க. அவங்க போஸ்ட் இல்ல, காவல்துறை மூணு பேர் தான் இருந்தாங்க.
அதுலயும் ரெண்டு பெண் போலீஸுங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதையும் அதுலயும் ரெண்டு பெண் போலீஸ், ஒரே ஒரு ஜென்ஸ் தான். அவங்க எல்லாமே வந்து மது போதையில இருந்தாங்க. வந்தவங்க எல்லாம் மது போதை.
இந்த தாக்குதல் நடத்தின அந்த திமுக குண்டர்கள் இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்களா? அவங்களுக்கு மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
இப்பதான் நாங்க வந்து எஸ்பி ஆபீஸ் தான் வந்திருக்கோம். இப்ப கரெக்டா எஸ்பி ஆபீஸ் தான் இருக்கோம். மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துல தான் இருக்கும். நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஏடிஎஸ்பி கிட்ட வெங்கடேசன் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு எஸ்பி இல்லை, எஸ்பி வந்து மோடி வர வேண்டிய அந்த பந்தோபஸ்து போனதால ஏடிஎஸ்பி தான் இருந்திருக்காங்க. அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவர் வந்து ராணிப்பேட்டை காவல் நிலைய லிமிட்தால அங்க ஃபார்வர்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட சொல்றேன் அப்படின்னுக்காங்க. ஆனா நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் எஃப்ஐஆர் போடுவாங்கன்றது எப்படி தெரியல. தா- தாக்குதல் நடந்திருக்கு, வீடியோ ப்ரூஃப் இருக்கு. இந்நேரம் அவங்க தூக்கி இருக்கணும். ஏன்னா பெண் வேட்பாளர் மேல தாக்குதல் பண்ணிருக்காங்க, அப்ப தூக்கி இருக்கணுமா இல்லையா? ஆனா அது இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இது வந்து பாத்துக்கலாம், மெத்தன போக்கு தான் காவல்துறைங்க இருக்கு.
அப்ப இது வந்து திட்டமிட்ட ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுமா?
திட்டமிட்ட ஒண்ணுதான் இது. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம அந்த நம்ம உறுப்பினர்கள் அங்க இருக்காங்க, நம்ம கட்சி உறுப்பினர்கள் அங்க இருக்காங்க. அவங்க ஏற்கனவே வெளியே போகும்போது உரிமையில பேசுறது, நீ அந்த கட்சியிலே இருந்தா உன்னை கொலை பண்ணி போட்டுருன்றது, அறுத்து போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறது, இது இப்படியே போயிட்டு இருந்தது. நம்ம கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தை வந்து மக்கள் நம்ம நூறு சேர் கிட்ட போட்டிருந்தோம் நாற்காலி, நூறு சேர்கள் மேல வந்து இருநூறு கிட்ட மக்கள் வந்துட்டாங்க. அதனாலே வந்து அவங்களுக்கு ஒரு அந்த கூட்டத்துல வந்து அந்த ஊர்ல இப்ப நம்ம பண்ணிட்டுமே ஒரு ஆத்திரம் தான்.
இப்ப இந்த தாக்குதல்ல வந்து வேட்பாளர் எதுவும் காயமடைஞ்சிருக்காரா? இல்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க யாரும் காயமடைஞ்சிருக்காங்களா?
காயம் அடைஞ்சிருக்காங்க. வேட்பாளர் மேலேயும் கற்கள் பட்டது, நம்ம ஒரு உறுப்பினர் மேலே கற்கள் பட்டது. ஆனா நம்ம ஆட்கள் திருப்பி தாக்கல. நம்மளுடைய இதுவெல்லாம் வந்து அது வார்த்தைகளாக தான் இருந்தது. திருப்பி நம்ம நம்மளுடைய ஏற்கனவே எதுவும் ஜனநாயக ரீதியாக தான் நமக்கு இருந்ததே தவிர திருப்பி நம்ம தாக்குதல் பண்ணல.
இந்த சம்பவம் இந்த சம்பவம் தொடர்பா அந்த பகுதி மக்கள் வந்து என்ன பேசுறாங்க?
பகுதி மக்கள் நமக்கு முழு ஆதரவு தராங்க. இவங்க வந்து எப்பவுமே இப்படிதான் பண்றாங்க. அதாவது உதாரணத்துக்கு வந்து அங்க இருக்கிற அதிமுக இப்ப நம்மள வேட்பாளர் நம்ம கூட்டம் போட்டோம், இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டத்துக்கு பின்னாடி வீடு வந்து அதிமுக உறுப்பினர். உடனே அவரு கூட்டின்னு போயிட்டு பெண் வேட்பாளர் நீ வா வீட்டுக்குள்ள வந்து இருந்துரு பிரச்சனையாக சொல்லிட்டு அவர் தான் நம்ம வேட்பாளர் கா காப்பாற்றுறாரு. தான் சொல்றேன். பொது பொதுமக்கள் தான் வந்து நமக்கு ஆதரவா நின்று இவங்க கை விட்டுறாது, இவங்களை விடாதீங்க, இப்படியே பண்றாங்க, நீங்க உங்களால தான் அவங்களை அடக்க முடியும் அப்படின்னு பொதுமக்கள் சொல்லட்டும்.
அந்த ஊர் தலைவர் வந்து பாமக ஆட்கள், பாமக தலைவர் அவரு. அவர் வந்து தொடர்பு கொண்டு நம்ம ஆதம் பாஷான் பதவி பொறுப்பாளர் தொடர்பு கொண்டு நீங்க கேஸ் கொடு, நாங்க உங்க கூட இருக்கோம், ஊர் பக்கம் மக்கள் நான் இருக்கோம், பாமக ஊர் தலைவர் நான் உங்க கூட இருக்கேன், எல்லாருமே நான் உங்க கூட நிக்கிறேன், அனைத்து கட்சி உறுப்பினரும் நமக்கு ஆதரவா நிக்கிறாங்க இந்த விஷயத்துல. அவங்க வந்து இப்படிதான் அராஜகம் பண்றாங்க எப்பவுமே, இப்படியே கடந்து போக கூடாது அப்படின்ற அளவுக்கு நமக்கு வராங்க. இப்போதைக்கு எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இப்பதான் கொடுத்துட்டு இன்னும் வெளியே வரல, ஸ்லிப்புக்காக வெயிட் பண்ணிருக்கோம். மேற்கொண்டு இப்போ ராணிப்பேட்டை காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் போவோம், அதை எப்படி மூவ் பண்ணுவாங்கன்னு தெரியல. மூவ் பண்ணாத அளவுக்கு அடுத்து அதுக்கடுத்த அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் மூவ் பண்ண போறோம்.
காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க? நம்ம கிட்ட அவங்க சொல்லக்கூடியது நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாங்களா? பாதிக்கப்பட்டது நீங்க தான் சொல்றாங்களா?
காவல்துறை வந்து எதுவுமே பேசல. இப்போ ராணிப்பேட்டை காவல்துறையில வந்து கலவரம் வந்தோடனே வந்துட்டாங்க. வந்துட்டு வந்து அவங்க என்னன்னா அந்த கலவரத்தை ஒதுக்குனாலே தவிர அவங்க மேல நடவடிக்கைக்காக எந்த ஒரு ஸ்டெப்பு இதுவரைக்கும் எடுக்கல. சொல்லப்போனா அதான் உண்மை, இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது கூட வந்து வந்து நீங்க வந்து ஒன்பது மணிக்கு பேசுறது தப்பு, நான் அனுமதி வாங்கி தான் கூட்டு நிறுத்துறேன். அதுல ஒரு காவல்துறை வந்து நீங்க வந்து இவ்வளவு நேரம் பேசக்கூடாது, ஏங்க அனுமதி வாங்கி பத்து ஸ்பேஸ் போட்டு அனுமதி வாங்க போறேன், கூட்டத்தை தொடங்குந்து ஆடுறேன், பிரச்சனையானது எட்டரை ரெண்டு மணி நேரம் கூட நான் பேசக்கூடாதுன்னா என்னத்துக்கு கூட போட போறேன் நான் அப்படின்னு உடனே அவரு அதான் அவங்க கூட நம்ம வந்து நம்ம ஃபேவரா பேசல, நம்ம நியாயத்து பக்கம் நின்னாலே போதுமானது.
நம்ம மேலதான் தவறு இருக்கிற மாதிரி சுட்டி காட்ட விரும்புறாங்க அவங்க.
ஆமா, அதுலயே ஒரு காவல்துறை நான் கேட்கல, நம்ம உறுப்பினர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து இப்படி பேசினாலும் தாக்குதல் நடத்தப்பட்டது, நீங்க மீட்க கூடாது, காவல்துறையை வந்து திமுக மாதிரி செயல்படுவீங்க. திமுக தாக்குதல் தப்புன்னு சொல்ல சொல்ல தவறு
இல்ல. அப்ப ஒரு ஆட்சியில ஏற்படக்கூடிய தவறு, அந்த அவங்க செய்யக்கூடிய தவறை சுட்டி கூட காட்டக்கூடாது அப்படின்னா அப்புறம் என்ன ஜனநாயகம் இங்க இருக்கு?
அதான் இப்ப நம்ம நம்ம தனிநபர் தாக்குதல் பண்ணதில்லை, பொதுவான தாக்குதல். இப்ப நம்ம வந்து நீட்டு ஏன் விளக்கல, அதுக்கு ஏன் பண்ணல, ரோமிங் கழிவு ஏன் கொண்டு வரல, தண்ணி கொண்டு வந்தியா, சுற்றுச்சூழல் மா சுப்பிரமணி சொல்றாரு முந்நூறு ஐநூறு பேர் இங்க புற்றுநோயை பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாட்டே அதிக ராணிப்பேட்டில் தான்றாங்க, அதுக்கு ஏன் நடவடிக்கை எடுத்து அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. எல்லாரும் மது போதையில வந்துட்டு வந்து ஜெகத் ரட்சகன் வந்து கல்மேல் குப்பத்து இந்த பகுதிக்கு மட்டும் ஒரு கோடி செலவு பண்ணாரு, இந்த ரோடு போட்டது வந்து ஜெகத் ரட்சகன் தான். ஏன்பா மற்ற தொகையே வந்து அஞ்சு கோடி தான், ஒரு ஊராட்சிக்கு ஒரு கோடி செலவு பண்ணாரு. அது அதையும் அந்த போதையில சொல்றாங்க. எல்லாம் இந்த வந்து அதாவது வந்து எஸ்டிபி எம்எஸ்டி பேசணும், அவங்க வந்து சண்டை போடல, தமுக எம்எஸ்டி சண்டை போடல, ஜெகத் ரட்சகன் பேசும்போது திமுக பேசும்போது காந்தி பேசும்போது கோபம் வருது அவங்களுக்கு. அப்போ அவங்க நோக்கம் என்ன?
நன்றி, உங்களோட கருத்துக்களையும் தகவலையும் நீங்க தந்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. ஓகே.